சில ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்டைய மதுரை மாநகரம் அதோட பெரிய கோவில்கள் மற்றும் பிரம்மாண்டமான அரண்மனைகளால தினசரி நடவடிக்கையில செழிச்சு இருக்கு. வியாபாரிகள் அவங்களோட பொருட்களை விற்க வீதியில கூச்சலிடுறாங்க. குழந்தைகள் பாதையில விளையாடுறாங்க. பூசாரிகள் கோவில்ல அவங்களோட தினசரி சடங்கு வேலைகளை செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த நகரமே தீக்கிரையாகி அழிய போகுதுன்னு. அந்த நேரத்துல ஒரு பெண்மணி கையில ஒரு சலங்கையோட, கண்ணுல கோபக்கனலோட பாண்டிய மன்னனின் அரண்மனையை நோக்கி போறா. அங்கிருந்த வாயில் காவலனை பார்த்து, அறிவற்று போன தீய நெஞ்சத்தால் செங்கோல் முறை நின்றும் தவறிய கொடுங்கோல் மன்னனுடைய வாயில் காவலனே, பரல்களையுடைய இணை சிலம்புகளுள் ஒரு சிலம்பினை ஏந்திய கையை உடையவளாய் தன் கணவனை இழந்த ஒருத்தி அரண்மனை வாயிலில் உள்ளாள் என்பதை உன் மன்னனிடம் சென்று சொல் என்று கூறினாள். அந்த பொண்ணோட கோபத்தையும் தோற்றத்தையும் பார்த்து பயந்து அந்த வாயிற்காவலன் உடனே அரண்மனை சபைக்கு போனான். எம் கோர்க்கை பதியின் வேந்தனே வாழ்க, பாண்டிய நெடுஞ்செழிய வாழ்க, தென்னவனே வாழ்க என்று எப்பவும் போல மன்னனை வணங்கி வாழ்த்து நின்றான் வாயிற்காவலன். மன்னன்கிட்ட சொன்னான், மன்னா, குருதி பீரிடும் மகிஷாசுரனுடைய பித்தளை பீடத்தின் மேல் நின்ற கொற்றவையோ என்றால் அவளும் இல்லை. சப்தமாதர் 7 பேருள் இளையவளான பிடாரியோ என்றால் அவளும் இல்லை. இறைவனை நடனமாட கண்டருளிய பத்திரகாளியோ எனில் அவளும் இல்லை. பாலை நிலக்கடவுளான காளியோ எனில் அவளும் இல்லை. உள்ளத்திலே மிகவும் சினம் கொண்டவள் போல் தோன்றுகின்றாள். அழகிய வேலைப்பாடமைந்த பொன் சிலம்பு ஒன்றினை கையிலே பிடித்துள்ளள். கணவனை இழந்தவளாம், நம் அரண்மனை வாயிலில் உள்ளாள் என்று சொன்னான். மன்னன் அவளை உள்ளே கூட்டிட்டு வர சொன்னான். அந்த பொண்ணை பார்த்து, நீர் ஒழுகும் கண்களுடன் எம்முன் வந்திருப்பவளே, நீ யார் என கேட்டான். உண்மை தெளியாம் மன்னனே, சொல்லுகிறேன் கேள். தேவர்களும் வியக்கும்படி ஒரு புறாவினது துன்பத்தை நீக்கின சிபி சக்கரவர்த்தியும் ஒரு பசுவின் துயரை போக்க எண்ணி அப்பசுவின் துன்பத்திற்கு காரணமான தனது அரும்பெரும் மகனைதானே தனது தேர் சக்கரத்தில் இட்டு கொன்றவனான செங்கோல்வேந்தன் மனுநீதி சோழனும் அருளாட்சி செய்த பெரும் புகழையுடைய சோழ நாடு என்னுடைய ஊராகும். பூம்புகார் நகரில் பெருங்குடி வணிகனான மாசாத்துவான் என்னும் வணிகனது மகனாய்ப் பிறந்து வணிகம் செய்து வாழ்தலை விரும்பி ஊழ்வினை காரணமாக உனது பெரிய நகரமாகிய மதுரையிலே புகுந்து இங்கு அத்தொழிலுக்கு முதலாக என்னுடைய காற்சிலம்புகளுள் ஒன்றினை விற்பதற்கு வந்து உன்னால் கொலை செய்யப்பட்ட கோவலன் என்பான் மனைவியாவன். என்னுடைய பெயர் கண்ணகி. பெண்ணே, கள்வனை கொல்வது செங்கோல் முறைமைக்கு ஏற்றதாகும், முறை தவறாத அரச நீதியே ஆகும் என்று மன்னன் விளக்கினான். அது கேட்ட கண்ணகி நல்ல முறையில் ஆராய்ந்து பார்த்து, செயல்படாத கோர்க்கை வேந்தனே, என்கார் பொற்சிலம்பு மாணிக்க கற்களை உள்ளிடு பரல்களாக உடையது என்றாள். அதை கேட்ட மன்னன் உண்மையை அறிவதற்கு தகுந்த சான்று கூறிய கண்ணகியை தன்னுள் பெரிதும் பாராட்டி, நல்லது, நீ கூறியவை நல்ல சொற்கள். எமது சிலம்பு முத்துகளை உள்ளிடு பரல்களாக உடையது என்றான். அக்காலத்தில் பாண்டிய மன்னர்கள் நடுநிலை தவறாத முறையாக அரசாண்டனர். குடிமக்கள் தம்மை வந்து காண்பதற்கு எளியவராகவும் இனிமையாக பேசும் பண்பு உடையவராகவும் இருந்தனர். சான்றோர் கூறும் அறிவுரைகள் தம் காதுகளுக்கு கசப்பாயிருந்தாலும் அவற்றை பொறுத்து கொள்ளும் பண்பு உடையவராகவும் இருந்தனர். இவ்வாறு முறை செய்து காப்பாற்றும் மன்னர்களை மக்கள் கடவுளாக போற்றினர். பாண்டிய மன்னன் கண்ணகி கூறிய சான்றினை கொண்டு உண்மையை உணர்வதற்கு ஆர்வம் காட்டினார். மேலும் கண்ணகி கூறிய கடுஞ்சொற்களால் சிறிதேனும் கோபப்படாமல் அமைதியுடன் இருந்து உண்மை அறிய விரும்பி விரைந்து செயல்பட்ட பண்பு அவன் சிறந்த பண்புடைய மன்னன் என்பதை காட்டியது. மன்னனது ஆணைப்படி கோவலன் அவனிடமிருந்து பெற்ற கார் சிலம்பினை ஏவலர் கொண்டு வந்து தர அச்சிலம்பினை வாங்கிதானே அதனை கண்ணகியின் முன் பாண்டியன் வைத்தான். உடனே கண்ணகி விரைந்து அச்சிலம்பினை கையில் எடுத்து மன்னன் முன்னிலையில் உடைத்தாள். அச்சிலம்பு உடைந்து அதனுள் இருந்த மாணிக்க கற்கள் சிதறி அரசனுடைய முகத்திலும் பட்டு கீழே விழுந்தன. பாண்டிய மன்னன் அவ்வாறு சிதறிய மாணிக்க பரல்களை கண்டவுடன் தனது வெண்கொற்ற குடை ஒரு பக்கம் விழவும், பிடி தளர்ந்த தனது செங்கோல் ஒரு பக்கம் சாய்ந்து நிற்கவும், பொற்கொல்லனின் சொல்லை கேட்டு அதனை உண்மை என்று துணிந்த அறிவிடியாகிய யானும் ஓர் அரசன் ஆவேனோ? இப்பொழுது நானே கோவலனின் சிலம்பை கவர்ந்த கள்வன் ஆகுகின்றேன். குடிமக்களை பேணிக்கா வருகின்ற இந்த தென்னாட்டின் பாண்டியர் ஆட்சி சிறப்பு என்னால் பிழைபட்டு விட்டது. ஆதலால் என் ஆயுள் அழிவதாக என்று கூறி மயங்கி அரியணையிலிருந்து வீழ்ந்து தன் உயிர் நீத்து நீதியை நிலைநிறுத்தினான். வியாபாரம் செய்ய நாடோடிகளாக வந்த கண்ணகி மற்றும் கோவலனுக்கு செய்த அநீதியால் மதுரை தீக்கிரையானது. தான் அறியாமல் செய்த அநீதியால் தன் அரியணையிலிருந்து விழுந்து உயிர் நீத்த மன்னனுக்கு சிவபெருமான் காட்சி தருகிறார். பாண்டியா, நீதியை நிலைநாட்ட நீ உயிர் துறந்தாய், மீண்டும் பிறந்து நல்லாட்சி நல்குவாய் என்று சிவபெருமான் கூற பாண்டியன் கூறினான். சுவாமி, ஒரு முறை தவறிய நீதியால் என் நாட்டையும் என் மக்களையும் காக்க தவறினேன். எனக்கு மீண்டும் மனிதராய் பிறவி வேண்டாம். என் நாட்டு மக்களை காவல் தெய்வமாக இருந்து தீயவர்களிடமிருந்து காக்கும் வரம் தர வேண்டும். அவ்வாறே ஆகட்டும் என்று பாண்டியன் கூற தன் மேல் மணல் மேடு சூழ காலப்போக்கில் மண்ணுள் புதையுண்டு சிலை வடிவமானான். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு கரூரை சேர்ந்த பெரியசாமியும் வள்ளியம்மாளும் அடர்ந்த காட்டினுள் நடந்து வந்தனர். சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியிருந்தது. வானம் அடர்ந்த நீல நிறமாக இருந்தது. ஆங்காங்கே நட்சத்திரங்கள் நிறைந்திருந்தன. அவர்களுடைய பயணம் நீண்டதாகவும் கடினமானதாகவும் இருந்தது. மதுரையை அடைவோம் என்ற வாக்குறுதி, இந்த மதுரை நம் வாழ்வை மாற்றி அமைக்கும் என்ற எண்ணம் ஒரு தொலைதூர கனவைப் போல தோன்றியது.
தம்பதியர் முன்னோக்கி நகர்ந்தபோது அவர்களின் கால்கள் கனத்தன. காட்டின் நிழல்கள் அவர்களை சுற்றி ஆழமடைந்தன. ராத்திரி இங்கேயே தங்கிடலாங்க. வள்ளியம்மாவின் குரலில் சோர்வு தொனித்தது. பெரியசாமி பேச முடியாமல் களைத்துப் போய் ஆமோதிப்பது போல் தலையசைத்தான். அவர்கள் ஒரு சிறிய வெட்ட வெளியைக் கண்டார்கள். அதை சுற்றிலும் புராதன மரங்கள் இருந்தன. அவர்கள் மென்மையான மணல் மேட்டில் அமர்ந்தபொழுது காட்டின் நிசப்தம் அவர்களை சூழ்ந்தது. தூரத்தில் ஒரு ஆந்தையின் அலறல் மட்டுமே அதை கலைத்தது. கண்ணம்மாளின் இமைகள் கனத்து சீக்கிரமே உறக்கத்தில் ஆழ்ந்தாள். மணல் மேட்டின் அருகிலிருந்த கரையான் புற்றில் ஒரு கருநாகம் தலை தூக்கி மீண்டும் உள்ளே சென்றது. வள்ளியம்மாளும் பெரியசாமியும் அந்த காட்டில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். வள்ளியம்மாள் கனவில் ஒரு உருவம் தோன்றியது. நெற்றியில் விபூதி பட்டை, மிரட்டும் பெரிய விழிகள், முறுக்கு மீசை, தோள்களைத் தொடும் சங்கிலி போன்ற கூந்தல், பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் கம்பீரமாக இருந்தார். மகளே, ஒரு சமயம் என் நாட்டிற்கு உங்களைப் போல நாடோடிகளாக வந்த தம்பதியினருக்கு நான் அநீதி இழைத்தேன். அதன் விளைவாக என் மக்களை இழந்தேன். நீ இழப்பாரு. இந்த இடத்தில் 8 அடி ஆழத்தில் தவம் செய்யும் என்னை மீட்டெடு. உன் பரம்பரையையே நான் காக்கிறேன் என்று கூறினார். உடனடியாக விழித்த வள்ளியம்மாள் உறங்கிக் கொண்டிருந்த தன் கணவனை எழுப்பி தான் கண்ட கனவை பற்றி கூறினார். அவர் நம்பவில்லை. நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. பக்கத்தில் யாராவது ஆட்களை அழைத்து இந்த இடத்தை தோண்டி பார்க்கலாமே என்று வள்ளியம்மாள் சொன்னாள். பெரியசாமி, என்னம்மா விளையாடுறியா? நம்மளே இந்த ஊருக்கு புதுசு. நம்ம சொன்னதை யாரு இந்த ஊர்ல கேட்பாங்க? அதுவும் இந்த நேரத்துல யாரை எங்க போய் கேட்க முடியும் என்று பதில் சொன்னார். வள்ளியம்மாள் பக்கத்து கிராமத்துக்கு சென்று தான் கண்ட கனவு பற்றி எல்லாரிடமும் சொன்னார். வள்ளியம்மா சொன்ன விஷயத்தை வைத்து அந்த இடத்தை ஊர்க்காரர்கள் தோண்டினர். அங்கே 8 அடி ஆழத்தில் வள்ளியம்மா கனவில் பார்த்த அதே உருவம், மிரட்டும் பெரிய விழிகள், முறுக்கு மீசை, தோள்களை தொடும் சங்கிலி போன்ற கூந்தல், பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் கம்பீரமாக சிலை வடிவில் வெளிவந்தது. அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். அடுத்த நாளே பனை ஓலையால் குடிசை அமைத்து அங்கேயே அந்த சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். மீண்டும் மதுரைக்கு பஞ்சம் பிழைக்க வந்த வள்ளியம்மாள் மற்றும் பெரியசாமி தம்பதியினரை காத்து அவர்கள் மூலம் வெளிப்பட்டு காவல் தெய்வமானார். வள்ளியம்மாளுக்கு கொடுத்த வாக்கின்படியே இன்று வரை அவள் பரம்பரையை காத்து வருகிறார். இன்றும் வள்ளியம்மாளின் உறவினர்களே பாண்டி முனி கோவில் பூசாரிகள். அன்று முதல் இன்று வரை பல ஆயிரம் குடும்பங்கள் பாண்டி முனியை தங்கள் குலதெய்வமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். பாண்டி முனி அவர்கள் கூடவே இருந்து காத்தருள்கிறார். பல பக்தர்களுக்கு அவர் காட்சியும் கொடுத்திருக்கிறார். கவலையோடு கோவிலுக்கு வரும் சில பக்தர்களிடம் பாண்டிமுனி வயதானவர் போல தோற்றம் கொண்டு பேசுவாராம். பக்தர்களின் கவலை தீருமாறு பேசி அவர்கள் செய்ய வேண்டியவற்றையும் சொல்வாராம். அதை கேட்டதும் பக்தர்களின் கவலையெல்லாம் மறந்து போகும்.
பக்தர்கள் சில நிமிடங்கள் தங்கள் கவனத்தை திசை திருப்பி மீண்டும் அந்த வயதானவர் இருந்த இடத்தில் தேடினால் அவர் மாயமாக மறைந்திருப்பாராம். இது ஒருவருக்குள்ளா என்றால் அல்ல, அந்த ஆலயம் நாடி வந்த பலருக்கும் நடந்ததாம். பாண்டிமுனி இரவில் உலா வரும்போது சங்கிலி சத்தம் கேட்குமாம். அதனால் இன்றும் இரவில் அந்த வழியாக செல்பவர்கள் பயபக்தியோடு செல்கிறார்கள். பாண்டிமுனியின் இந்த ஆலயத்தில் விநாயகர், சமயகருப்பசாமி, ஆண்டிசாமி, முருகன் ஆகியோருக்கும் சந்நிதி உள்ளது. இதில் சமய கருப்பசாமி அங்கு கோவில் கொண்ட நிகழ்வும் ஆச்சரியமானது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அங்கு சமய கருப்பசாமியிடம் வந்து குறி கேட்கும் வழக்கம் இருந்தது. அப்போது ஒரு வெள்ளைக்கார அதிகாரி சமய கருப்பனிடம் வந்து, நான் இன்று வேட்டைக்கு போகிறேன், எனக்கு எத்தனை விலங்குகள் கிடைக்கும் என்று குறி கேட்டாராம். ஆனால் சமய கருப்பன் பதில் சொல்லாமல் இருக்கவே அந்த அதிகாரி கோபத்துடன் வேட்டைக்கு சென்று விட்டாராம். அன்று அவருக்கு ஒரு விலங்கு கூட கிடைக்கவில்லை. வெறும் கையோடு திரும்பி வந்த அந்த அதிகாரி கருப்பசாமியின் தலையையும் கைகளையும் வெட்டி வீழ்த்தினாராம். அந்த அதிகாரி காட்டின் எல்லை தாண்டுவதற்குள்ளாக அவனும் அவன் குதிரையும் கல்லாக மாறிவிட்டனராம். எல்லோரும் அது சமய கருப்பசாமியின் லீலைதான் என்று புரிந்து கொண்டனர். தலையும் ஒரு கையும் இல்லாத கருப்பசாமிக்கு சந்நிதி எடுத்து வழிபட்டனர். சமய கருப்பன் துடியான சாமி. இந்த ஆலயத்தில் இவருக்குத்தான் கிடா வெட்டு நடைபெறுகிறது. பாண்டிமுனிக்கு பொங்கல் போன்ற சைவ உணவுகளே படையலிடப்படுகின்றன. அதேபோன்று பாண்டிசாமிக்கு வெண்பொங்கலும் மாம்பழங்களுமே பிடித்தமான நிவேதனம். பாண்டிமுனியை நாடி வந்த காரியம் கட்டாயம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயம் வந்தால் போதும், அனைத்தும் விலகி ஓடும், நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவர்கள் பாண்டிமுனியை வணங்கி தொட்டில் கட்டி வேண்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் நஷ்டம், நோய், எதிரிகளால் பிரச்சனை என எதுவாக இருந்தாலும் பாண்டிமுனியின் சந்நிதிக்கு வந்து வணங்கினால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் பாண்டி முனீஸ்வரரின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்றை சினிமேக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks button press பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள்.